அஞ்சு தலைநகரங்களை கொண்டு மதுரை ஒரு கலை பண்பாட்டிற்கான தலைநகரம் மதுரை நீ சென்னையில் என்ன கிடைக்கும் கிடைச்சிடும் கன்னியாகுமரி தமிழர் மெய்யலுக்கான தலைநகராக மாறி கோவை வந்து தொழில் வளர்ச்சிக்கான தலைநகராக மாறி இருக்குது சென்னை துறைமுகம் கணினி திரைக்கலுக்கான தலைநகராக இருக்குது திருச்சி நிர்வாகத்துக்கான தலைநகராக மாறிடுது நீ சென்னையில என்ன கிடைச்சுக்கிட்டு இருந்ததோ அது எல்லா இடங்களும் பரவலாக்கப்பட்டது அங்கே மக்களுக்கு கிடைச்சிருக்கு மாத்திரும் மீனவர்களுடைய பாதுகாப்புக்காக நெய்தல் படையை கட்டுறோம் வலை போட்டு நெய்தல் படை எப்படி கட்டுறோம் மீனவர்கள் எடுக்கிறோம் வேற யாருக்கும் அதுல வேலை இல்லை உடல் தகுதி இல்லை அவங்களுக்கு கல்வி தகுதியும் இல்லை எது சிறப்பு தகுதி நீச்சல் தெரியணும் பட ஓட்ட தெரியணும் ரெண்டு அவனுக்கு தெரியும் அவனை எடுத்துறேன் சிறப்பு பயிற்சி கொடுத்துறேன் ஒவ்வொரு படகுலையும் நாலு நாலு பேர் அஞ்சு பேரை ஏத்திடுறேன் நீ சோறு கொண்டு போறியோ காசு கொண்டு போறியோ கையில கையெறி கொண்டு கொண்டு போன கொடுத்து விட்டுருவேன் நல்லா கவனிச்சுக்கணும் சிறந்த ஆயுதங்களை கையில கொடுத்து கூடவே இருந்தா நம்மால் மீன் பிடிக்கட்டும் சிங்களை வந்து தொட்டான்னா நீ அவனை தூக்கி ராயிடுவேன் அவனுக்கு அவன் பேசாம இருக்க பஞ்சாயத்தை நான் பேசிக்கிறேன் நான் பேசிக்கிறேன் ஒரே நாள்ல சர்வதேச பிரச்சனையை மாத்திருவேன் பேசுறதுக்கு எல்லாம் வரும் அதர்மே ஹே நாய் ஹே ஹே காதல பஞ்சம் வச்சுக்கிட்டு நான் பாடு படுத்துருவேன் ஐயா மோடி ஒவ்வொரு இந்தியாவை பெத்து போட்டு வெளிநாட்டுக்கு போயிடுறாருல

வீரங்கியும் துப்பாக்கியும் தூக்கிட்டு வரும்போது வெறும் வாழையும் வேலையும் வச்சுக்கிட்டு சண்டைக்கு போனவங்க நாங்க என்ன ஏன் போனா சண்டைக்கு போனா சத்ரும் எங்க அப்பத்தாவுக்கு தெரியும் என் பாட்டு மருது தெரியும் சண்டைக்கு போனா கொண்டுருவான் துப்பாக்கி வச்சிருக்கான் பீரங்கி வச்சிருக்கான் ஆனாலும் போனா ஏன் மான தமிழர்களுக்கு மரணத்தை விட மானமே பெரிய அதேதான் எந்த தலைவன் கற்பிக்கிறான் சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாதமே உரைச்சலர் சேவர் என்ன சொல்றான் ஒருவன் காலடியில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்ற நிலை இருக்குமானால் நான் எழுந்து நின்று இறந்து போவேங்கிறான் ஒவ்வொரு நாளும் சிங்களை எங்களை சுட்டுருவான புடிச்சிருவானா உழுது போட்டுருவானா அடிச்சிருவானா நான் வந்து முதலமைச்சரான உடனே அவன் மீன உடனே தொட்டுட்டான் நான் பதவி இலக்கில இறங்கிறேன் இறங்கிறேன் இந்த செயலுக்கு நான் தார்மீக பொறுப்பேற்று பதவி விளையிறேன் அவன் தொட மாட்டேன் அவனுக்கு தெரியும் நல்ல ஆத்தாள பொண்ணுக்கு பிறந்தவன் ஆட்டம் ஆட்டான் இங்க ஊரா அடிமை கூட்டங்கள் இது ஒரு அதிகாரமா

அரசு அலுவலங்கள்ல முழுக்க கண்காணிப்பு கறி வச்சிருப்பேன் நீ காசு வாங்க முடியாது தெருவில் எல்லா இடத்துலயும் கண்காணிப்பு கறி வச்சிருப்பேன் நீ யார் தானியா திரு சங்கிலி திரு ஓட முடியாது தப்பிக்க முடியாது ராஜா தப்பிக்க முடியாது சாலைகள் எல்லா இடத்துலயும் வளைவு போட்டிருப்பேன் எல்லாருக்கும் கண்காணிப்பு கறி வச்சிருப்பேன் போக்குவரத்து காவலர் நடுன் சாலையில் நிக்க மாட்டார் குளிரூட்டப்பட்ட கண்ணாடி அறைகள் உட்கார்ந்து அவர் அப்படியே கணினி திரையில பாத்துட்டு இருப்பார் கருவி போயிட்டு இருக்கோம் நீ அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த இடத்தில் பயணிக்க வேண்டும் வெளுத்து ஓடும் நீ அறுபத்தி ஒன்னு அறுபது அரை கிலோமீட்டர்ல போனாலும் அங்க வந்து தூக்குவா டக்குன்னு வெளியில எடுப்பான் இது நீங்க தானே கேட்பான் இல்லை நீ நான் இதை காட்டுவா யாரு நீ தானே ஆமா நீ நான் போய் சொன்னதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தண்டம் போடுவான் இது வேகமா போனதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தண்டம் போடுவான் ஒழிச்சு போடுவான் ஒரு குற்றத்தை நீ செய்ய முடியாது ஒரு சிற்பி எப்படித்த ஒரு சிலையை உட்கார்ந்து பொறுப்புணர்வோடு செதுக்குவானோ அதை விட பொறுப்புணர்வோடு என் நாட்டை என் தேசத்தை செதுக்கிடுவான் உலகத்தின் தலை சிறந்த நாடா என் நாடு மாறும் தானா மாறும் பசி என்கிற வார்த்தை இல்லாம வேலையின்மைங்கிற வார்த்தை இல்லாம ஏழை பணக்காரன்ங்கிற பாகுபாடு இல்லாம உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி அந்த சண்டை இந்த சண்டை இதை பற்றி சிந்திக்கவே உனக்கு நேரம் கொடுக்க மாட்டேன் உழைக்காத எவனுக்கும் ஜோர் போட மாட்டேன் படிக்கிற பிள்ளைகளுக்கு வயது முதிர்ந்தவர்களுக்கு அறுபது வயதுக்கு மேல வேளாண் பரங்குடி மக்களுக்கு ஓய்வூதியம் கொடுத்துருவேன் அவனுக்கு பென்ஷன் எல்லாம் சிரிக்கிறான் விவசாயி கவர்மெண்ட் ஆலை ஆக போறானா ஏய் சத்துணவ ஆயா ஐம்பது பிள்ளைக்கு ஆக்கி போடுற ஆயா அரசாங்க வேலை பார்க்குது அந்த ஆயா கையில உணவு கொடுக்குற எங்க ஆத்தால பண்ண அரசாங்க வேலை பார்க்க கூடாதா எப்படி இருக்கு பாருங்க ஆடு மாட்டுக்கு ஊசி போடுறாரு பாருங்க அந்த டாக்டர் வெட்டினியர் டாக்டர் அவர் அரசாங்க கவர்மெண்ட் டாக்டர் அவர் அவர் அரசு மருத்துவர் ஆனா ஆடு மாடு மேய்க்கிற ஆத்தால் அப்பனம் அண்ணன் இனிமே அரசாங்க பணியாளரை கூடங்கிறான் மாத்தறோம் கடையில சாயா ஊத்தி கொடுக்கிறவன் அரசு பண்ணி பாக்குறேன் ஆனா உலகத்துக்கு சோறு போடுற மாதிரி ஆத்தால் அப்பனோம் அரசாங்க பணியாளரா இருக்க கூடாதா மாத்தணும் அன்னைக்குதான் இந்த நாடு பெருமையோடு வாதம் ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது விளைநிலங்களிலிருந்து தான் தொடங்கணும் எல்லாமே அங்க இருந்தா வருது நீ வேளாண்மை கைவிட்ட எல்லா நாடும் பிச்சை எடுக்குது அந்த நிலையை நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம்